அன்புத் தமிழ் ஆன்மீக அன்பர்களே, காலந்தோறும் கணக்கிலடங்கா புனிதர்களையும் ஞானிகளையும் ஈர்த்து அவர்களது தவத்திற்கு பலனளித்து வரும் புண்ணிய பூமி இந்த காவிரி கரை. அந்த புண்ணிய பூமியில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் சைவ சமயத்திற்கு பெருந்துணை நின்று எண்ணற்ற இறைலீலைகளையும் அற்புதங்களையும் தன்கத்தே பொதிந்து வைத்திருக்கும் ஓர் ஒப்பற்ற ஆலயம் உள்ளது. மத்தியார்ஜுனம் என்று போற்றப்படும் பஞ்சபூதத் தலங்களில் ஒன்றான பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் திருத்தலமான திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவிலைப் பற்றித்தான் நாம் இன்று விரிவாகக் காண இருக்கிறோம். வெறும் கற்களால் ஆன கட்டிடம் அல்ல இது. இறைவனின் தத்துவத்தையும் காலத்தால் அழியாத கலையும் ஆன்ம அமைதியையும் ஒருங்கே வழங்கும் ஒரு ஞானப்பள்ளி. இந்த ஆலயத்தின் தல வரலாறே ஒரு பெரும் அதிசயம். இது வெறும் கற்பனையல்ல, ஆழ்ந்த தத்துவப் பின்னணி கொண்ட ஞானக் கதைகள். ஒருமுறை படைப்புக் கடவுளான பிரம்மாவும் காத்தல் கடவுளான விஷ்ணுவும் யார் பெரியவர் என்ற கேள்வி எழுந்து தங்களுக்குள் முடிவில்லா வாதத்தில் மூழ்கினர். அப்போது அவர்களுக்குள் இருந்த அகங்காரத்தை நீக்க ஒரு மாபெரும் அனல் பிழம்பாக, அடிமுடி இல்லாத ஜோதி வடிவாக ஆதிமூலப் பரம்பொருளான சிவபெருமான் தோன்றினார். அந்தப் பிழம்பின் அடியையும் முடியையும் காண இயலாமல் இருவரும் திகைத்து தங்கள் தவறை உணர்ந்தனர். பின்னர் இறைவனே அவர்களுக்கு காட்சியளித்து, உங்களின் ஐயம் நீங்கி முழுமையான ஞானம் கிடைக்க நீங்கள் காவிரியின் நடுவே மருத மரங்கள் அடர்ந்த வனத்தில் ஒரு சுயம்பு லிங்கம் தோன்றும் இடத்தில் சென்று தவம் இயற்றுங்கள் என்று அருளினார். தேவர்கள் அவ்வாறே இங்கு வந்து தவம் இயற்ற ஆதிமூலப் பெருமான் தானே ஒரு சுயம்பு லிங்கமாகத் தோன்றி அவர்களுக்கு முழுமையான ஞானத்தை அருள்பாலித்தார். அந்த லிங்கமே இன்றும் நாம் தரிசிக்கும் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர். இங்கு மருத மரம் தல விருட்சமாக இருப்பதற்கும் ஒரு ஆழமான கதை உண்டு. ஒருமுறை பூமாதேவி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, அடியேன் உமது திருவடிகளைத் தாங்குவதற்கு ஒரு ஆணிவேர் போல ஆதாரம் வேண்டும். எனது பூவுலக மக்கள் அனைவரும் உன்னை எளிதில் தரிசிக்க நான் ஒரு வாயிலாக அமைய வேண்டும் என்று மனமுருகி வேண்டினாள். அதற்கு சிவபெருமான், நீயே மருத மரமாகத் தோன்றுவாய். நான் உனது அடியிலே லிங்கமாகத் தோன்றி உன் பக்தர்களுக்கு அருள் புரிவேன். உன் மூலம் என் பக்தர்கள் என்னை எளிதில் அடைய வழி கிடைக்கும் என்று அருளினார். அதனால்தான் இங்கு மூலவர் மகாலிங்கேஸ்வரர் மருதமரத்தின் அடியில் சுயம்புவாகத் தோன்றியதாக கூறப்படுகிறது. இந்த மருத மரமே இந்தக் கோவிலின் ஆதிமூர்த்திகளில் ஒன்று. இந்த மருத மரத்தின் அடியில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ததால் மருதுப்பெருமான் என்றும் இடைமருதூர் ஈசன் என்றும் இறைவனுக்கு பல திருப்பெயர்கள் ஏற்பட்டன. வடக்கே ஸ்ரீசைலம், வடமருதூர், தெற்கே திருப்புடைமருதூர், புடார்ச்சுனம் ஆகியவற்றுக்கு நடுவில் இருப்பதால் இத்தலம் இடைமருதூர் ஆயிற்று. ஒரு முறை பெரும் ஞானியான அகத்திய முனிவர் சப்த ரிஷிகளுடன் வசிஷ்டர், கௌதமர், பரத்வாஜர், அத்ரி, விஸ்வாமித்திரர், ஜமதக்னி, காசியபர் இத்தலத்திற்கு வருகை புரிந்தார். அவர்கள் இங்கு உமையம்மையை தரிசிக்க வேண்டி தவம் இயற்றினர்.
அவர்களது தவத்தைக் கண்டு மகிழ்ந்த அன்னை பராசக்தி அவர்களுக்கு காட்சியளித்தார். முனிவர்கள் அம்பாளை முறைப்படி வழிபட்ட பின்னர், அம்மையே, நாங்கள் இறைவனையும் தரிசிக்க விரும்புகிறோம் என்று வேண்டினர். அன்னை உமையம்மை முனிவர்களுக்காக இறைவனை எண்ணி தானே இங்கு சிவதவத்தில் ஆழ்ந்தார். அன்னையின் தவத்திற்கு இறங்கி சிவபெருமான் உமைக்கும் சப்த ரிஷிகளுக்கும் இத்தலத்தில் காட்சியளித்தார். பின்னர் ஜோதிலிங்கமாகத் தோன்றிய இறைவனே அந்த லிங்கத்தை தானே வழிபடலானார். இதைக் கண்டு வியப்புற்ற உமையம்மை, இறைவனே, பிரம்மன் முதலானோரே தங்களையே வழிபடுவதுதான் முறை. தாங்கள் தங்களையே வழிபடுகிறீர்களே, இதன் காரணம் என்ன என்று வினவினார். அதற்கு இறைவன், உமையே, பூசித்தவனும் பூசையை ஏற்றுக்கொண்ட பரம்பொருளும் நாமே. நம்மை நாமே பூசிப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. இங்கு தவமிருந்த இம்முனிவர்கள் நம்மை எவ்வாறு பூசிப்பது என்ற முறையைச் சற்று மறந்திருந்தனர். அவர்களுக்குப் பூசிப்பதற்கான சரியான முறையை உணர்த்தவே நானே முதலில் பூசிக்கிறேன் என்றார். அன்று முதல் முனிவர்களும் இத்தலத்தில் காமிகா விதிப்படி, சிவாகம விதிப்படி பூஜை செய்து பெரும் பேறு பெற்றனர் என்று தலவரலாறு கூறுகிறது. திருவிடைமருதூர் பஞ்சபூதத் தலங்களில் நிலத்தலமாக பிருத்வி தலம் விளங்குகிறது. இக்கோவில் சிவபெருமானின் ஐந்தாவது அங்கமாக மத்தியார்ஜுனம் என்று போற்றப்படுகிறது. காசிக்கு இணையான ஒரு முக்தித்தலமாக கருதப்படும் இத்தலம் இங்கு வந்து வழிபட்டால் அனைத்துப் பாவங்களும் நீங்கி முக்தி அடையலாம் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையை விதைக்கிறது. இதற்கு ஒரு மிக முக்கியமான விரிவான தலவரலாறு உண்டு. ஒரு காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த வரகுண பாண்டியன் என்னும் மன்னன் சிறந்த சிவபக்தனாகத் திகழ்ந்தான். ஒரு நாள் அவன் வேட்டையாடுவதற்காக அருகிலுள்ள காட்டுக்குச் சென்றான். மாலை நேரம் முடிந்து இரவு தொடங்கிவிட்ட நிலையில் அரசன் தனது குதிரை மீதேறி அரண்மனைக்குத் திரும்பி வந்து கொண்டிருந்தான். வழியில் களைப்புற்று உறங்கிக் கொண்டிருந்த ஒரு பிராமணன் மன்னனின் குதிரையின் காலில் மிதிபட்டு துரதிருஷ்டவசமாக இறந்துவிட்டான். இந்தச் சம்பவம் மன்னனுக்குத் தெரியாமலேயே நடந்திருந்தாலும் ஒரு அந்தணனைக் கொன்றதால் மாபெரும் பாவமான பிரம்மஹத்தி தோஷம் மன்னனைப் பற்றிக் கொண்டது. அந்த பிரம்மஹத்தி ஒரு கருப்பு நாயின் உருவம் எடுத்து மன்னனின் நிழல் போலத் தொடர்ந்தது. அத்துடன் இறந்த பிராமணனின் ஆவியும் மன்னனைப் பற்றிக் கொண்டு அவனைத் தூங்கவிடாமல் அவனது மன அமைதியைக் குலைத்து பெரும் துன்பத்தை விளைவித்தது. மன்னன் வரகுண பாண்டியன் இந்த பெரும் பாவத்திலிருந்து விடுபட பல முயற்சிகள் மேற்கொண்டான். பல புண்ணிய தலங்களுக்குச் சென்று வழிபட்டான். பல பரிகாரங்களைச் செய்தான். ஆனால் தோஷம் நீங்கவில்லை. அவனது மதுரை சோமசுந்தரப் பெருமானை மனமுருகி வணங்கி இந்த துன்பத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று வேண்டினான். அப்போது மதுரை சோமசுந்தரப் பெருமான் வரகுண பாண்டியனின் கனவில் தோன்றி, வரகுணா, நீ உடனே திருவிடைமருதூர் சென்று அங்கு வீற்றிருக்கும் மகாலிங்கேஸ்வரரை வழிபடு.
அங்கே உனது பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் என்று அருளினார். தனது எதிரி நாடான சோழ நாட்டிலுள்ள திருவிடைமருதூருக்கு எப்படிச் செல்வது என்று மன்னன் கவலையுற்றான். அதே சமயம் தனது நாட்டின் மீது சோழ மன்னன் படையெடுத்து வந்திருக்கும் செய்தி கிடைத்தது. இது இறைவனின் திருவிளையாடலாகவே இருக்கக்கூடும் என உணர்ந்த மன்னன் சோழ மன்னனுடன் போருக்குச் சென்றான். போரில் சோழ மன்னனைத் தோற்கடித்து அவனைச் சோழநாடு வரை துரத்திச் சென்றான். அப்போது தனது கனவில் இறைவன் அருளியபடியே திருவிடைமருதூர் சென்று அங்குள்ள இறைவனை வழிபட ஆலயத்தினுள் பிரதான கிழக்கு வாயில் வழியாக நுழைந்தான். அரசன் உள்ளே நுழைந்தவுடன் அவனைப் பற்றியிருந்த பிரம்மஹத்தி தோஷமும் அந்த பிராமணனின் ஆவியும் கோவிலின் கிழக்குப் பிரகார வாயிலிலேயே நின்றுவிட்டன. உள்ளே நுழையத் தைரியமின்றி மன்னன் திரும்பி வரும்போது மீண்டும் அவனைப் பற்றிக் கொள்ளலாம் என்று காத்திருந்தன. மன்னன் உள்ளே சென்று ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரரை மனமுருகி வழிபட்டு அமைதி பெற்றான். அவன் வெளியே வரும்போது பிரம்மஹத்தி காத்திருப்பதை அறிந்த இறைவன் வரகுண பாண்டியனுக்கு அசரீரியாக ஆணையிட்டு, வரகுணா, நீ கிழக்குப் பிரகார வாசல் வழியாக வெளியேற வேண்டாம். மேற்கு கோபுர வாயில் வழியாக வெளியேறிச் செல். உன்னைப் பற்றியிருந்த பிரம்மஹத்தி தோஷம் அங்கேயே நிலைத்து நிற்கும் என்று அருள் புரிந்தார். மன்னனும் இறைவனின் கட்டளையை ஏற்று மேற்கு கோபுர வாசல் வழியாக வெளியேறினான். அவ்வாறு செய்வதால் பிரம்மஹத்தி அவனைப் பற்றவில்லை. மன்னன் தனது தோஷம் நீங்கியவனாகப் பாண்டிய நாடு திரும்பினான், நிம்மதி பெற்றான். இன்றும் இந்த வரலாற்று நிகழ்வை நினைவுகூரும் வகையில் இவ்வாலயத்திற்கு வரும் பக்தர்கள் பிரதான கிழக்கு வாயில் வழியாக உள்ளே சென்று மேற்கில் உள்ள அம்மன் சந்நிதி கோபுர வாயில் வழியாக வெளியே செல்லும் முறையை கடைபிடித்து வருகிறார்கள். மேலும் இக்கோவிலின் கிழக்கு கோபுர வாயில் உள்ளே நுழைந்தவுடன் முன் மண்டபத்தில் இடதுபுறம் ஒரு உயர்ந்த இடத்தில் பிரம்மஹத்தி தோஷம் ஒரு சிறிய கல்லுருவாகச் செதுக்கப்பட்டிருப்பதைக் காணலாம். மீண்டும் மன்னர் திரும்பி வருவார், அப்போது பிடித்துக் கொள்ளலாம் என்று காத்திருக்கும் கோலத்தில் அது காட்சியளிக்கும். இது இத்தலத்தின் தனிச்சிறப்பு. இக்கோவிலின் மூலவர் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர். சுயம்புவாகத் தோன்றிய கம்பீரமான லிங்கத் திருமேனி. இவரைத் தரிசிக்கும் போது ஒருவித ஆன்மீக அமைதி நம்மைச் சூழ்கிறது. இந்த லிங்கத்தின் அடிப்பாகம் சற்று விரிந்து மேற்புறம் கும்பலாக இருப்பது இது மனிதர்களால் வடிவமைக்கப்பட்டது அல்ல, மாறாக மிகவும் தொன்மையான ஒரு சுயம்பு லிங்கம் என்பதற்குச் சான்று. சிவபெருமானின் திருமேனியே லிங்க வடிவத்தில் இங்கு அருள் பாலிக்கிறது. இங்கு மகாலிங்கேஸ்வரருக்கு திருநாமம் எதுவும் தனிப்பட்டதாக இல்லை. ஏனெனில் அவர் எல்லா பெயர்களுக்கும் எல்லா வடிவங்களுக்கும் மேலானவர், ஆதிமூலமான மகாலிங்கம். இவரை வழிபட மற்ற தெய்வங்கள் வணங்கும் முறையையும் இறைவனே கற்றுக் கொடுத்ததாக ஐதீகம். தினமும் இவருக்கு நடைபெறும் ஆறுகால பூஜைகள், பால், பன்னீர், சந்தனம், இளநீர், விபூதி போன்ற அபிஷேகங்கள் கண்கொள்ளாக் காட்சிகளாகும். மகாலிங்கேஸ்வரரை மனமுருகி வழிபடுவோர்க்கு வாழ்வில் அனைத்து நலன்களும் பெருகும், குறிப்பாக மன அமைதியும் ஞானமும் கிட்டும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை.
மூலவரின் வலதுபுறம் தனி சன்னதியில் கருணையே உருவாக அருள்பாலிக்கிறாள் அன்னை செயப்பிருகக்குசாம்பாள். பிருகத் என்றால் பெரிய, குசா என்றால் புல், தர்ப்பை, அம்பாள் என்றால் அன்னை. இங்கு அம்பாள் பெரியநாயகி என்றும் அழைக்கப்படுகிறாள். இங்கு அம்பாள் சாந்த சொரூபியாக வரமளிக்கும் கோலத்தில் காட்சி தருகிறாள். இவளை வழிபட்டால் திருமணத் தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை ஓங்கும் என்பது ஐதீகம். அம்பாள் சன்னதியில் உள்ள சிற்பங்களும் சுதை வேலைப்பாடுகளும் கண்கவர் எழிலுடன் அமைந்துள்ளன. அம்பிகையின் பேரழகு பக்தர்களின் மனதை மயக்குகிறது. பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமானின் அடிமுடி தேடிய கதையைப் போலவே ஒருமுறை பார்வதி தேவியும் இறைவனின் முழுமுதற் தன்மையை அறிய விரும்பினார். அதற்காக அவர் இத்தலத்தில் வந்து மகாலிங்கேஸ்வரரை நோக்கி கடுந்தவம் புரிந்தார். அன்னையின் தவத்திற்கு இறங்கிய இறைவன் தனது முழு வடிவத்தையும் அனல் பிழம்பாகத் தோன்றி பின்னர் லிங்க ரூபமாக அமர்ந்து அன்னையின் ஞான ஏக்கத்தைப் போக்கினார். அன்னை உமையம்மை தனது தவத்தை இங்கு நிறைவேற்றி இறைவனின் முழு பரிமாணத்தையும் தரிசித்ததால் இத்தலத்தில் அம்பாளுக்கு தனிச்சிறப்பு உண்டு. இக்கோவிலில் உள்ள மூகாம்பிகை சன்னதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கர்நாடகாவில் உள்ள கொல்லூர் மூகாம்பிகையைப் போன்றே இந்த மூகாம்பிகையும் சக்தி வாய்ந்தவள் என பக்தர்கள் நம்புகின்றனர். மூகாசுரனை அழித்த பாவம் நீங்க மூகாம்பிகை இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டாள் என்றும், இங்கு வழிபடுவோர்க்கு பேச்சுத் தடை நீங்கும், கல்வி ஞானம் பெருகும் என்பதும் நம்பிக்கை. இங்குள்ள விநாயகர் ஆண்ட விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இவர்தான் முதன் முதலில் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை வழிபட்டு பலன் பெற்றவர். எனவே இவருக்குத்தான் இந்த ஆலயத்தின் முதல் பூஜை நடத்தப்படுகிறது. தினமும் இந்த விநாயகருக்கு ஆறு கால பூஜை செய்யப்படுகிறது. இவரை வழிபட்டு பிரகாரத்தை வலம் வரத் தொடங்கினால் அனைத்து தடைகளும் நீங்கி காரிய சித்தி கிடைக்கும். பொதுவாக Sivan கோவில்களில் நந்தி சிவபெருமானுக்கு நேர் எதிரே சிவபெருமானை பார்த்தவாறுதான் இருப்பார். ஆனால் இங்குள்ள அதிகார நந்தி சற்று விலகி தனது தலையை இடதுபுறம் திருப்பியுள்ளார். இதற்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய வரகுண பாண்டியன் கதைதான் காரணம். மன்னனுக்கு வழிவிடும் பொருட்டு நந்தி தேவர் சற்று விலகி வழிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நந்தி சன்னதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தூணில் தட்டினால் உலோகம் போன்ற ஓசை கேட்கும் அதிசயமும் உள்ளது. இக்கோயிலின் பிரகாரத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய லிங்கங்கள் தனித்தனியே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் தத்தமது நட்சத்திர லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் தோஷங்கள் நீங்கி நன்மை பெறலாம் என்பது நம்பிக்கை. இக்கோவில் பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் தலமாக புகழ்பெற்றது என்பதை முன்பே அறிந்தோம். இது தவிர இங்கு பலவித பரிகாரங்கள் செய்யப்படுகின்றன. இங்கு ராகுகேது சனி தோஷங்களுக்கு சிறப்பு பரிகார பூஜைகள் நடைபெறுகின்றன. இங்குள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடினால் போல் வியாதிகள் நீங்கும் என்பது நம்பிக்கை.
காஞ்சி மகா பெரியவர் என்றும் போற்றப்படும் ஸ்ரீதர வெங்கடேசர் ஐயாவாள் இக்கோயிலின் மிகப்பெரிய பக்தர். இவர் பல அற்புதங்களை நிகழ்த்தியவர். ஒருமுறை இவர் காவிரியில் ஏற்பட்ட வெள்ளத்தில் தனது வீட்டுக்குள்ளேயே காவிரி நதியைக் கொண்டு வந்து மக்களுக்கு காட்சியளித்தார். திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியிடம் அளவற்ற பக்தி கொண்ட இவர் தனது இறுதிக் காலத்தில் இக்கோயிலின் கருவறையிலேயே ஜோதி வடிவில் ஐக்கியமானார். கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமிக்கு ஸ்ரீதர வெங்கடேசர் மடத்திலிருந்து சிறப்பு வஸ்திரம் சாத்தப்படுகிறது. அன்று உச்சிகால பூஜையின் நைவேத்தியம், திருநீறு முதலிய பிரசாதங்கள் திருக்கோயில் சிவாச்சாரியார் மூலம் மகானின் மடத்துக்கு தந்தருளும் ஐதீக நிகழ்வும் இன்றும் நடக்கிறது. காருண்யாமிர்த தீர்த்தம், கலியாண தீர்த்தம், பூசத்தீர்த்தம், அசுவினி தேவர் தீர்த்தம், சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி, ஞான தீர்த்தம், கௌதம தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் போன்ற பல புனித தீர்த்தங்கள் உள்ளன. இவற்றில் நீராடினால் சகல பாவங்களும் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருவாரூர் தேரழகு, வேதாரண்யம் விளக்கழகு, திருவிடைமருதூர் திருவழகு என்ற பழமொழிக்கு ஏற்ப இக்கோவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எண்ணற்ற பக்தர்களுக்கு ஆறுதல் அளித்து வருகிறது. இங்கு வந்து வழிபட்டால் மனம் அமைதியடைந்து வாழ்வில் ஏற்படும் தடைகள் நீங்கி அனைத்து நன்மைகளும் கிட்டும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. காலத்தால் அழியாத கலையையும் ஆன்மீக அதிசயங்களையும் காண விரும்பும் ஒவ்வொருவரும் அவசியம் தரிசிக்க வேண்டிய ஒரு புண்ணிய பூமி திருவிடைமருதூர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். நமசிவாய. சிவாய நம.